ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் கமல் சாரோடைய சீக்ரெட் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ ஏஐ உடைய கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாலும் அப்புறம் எதுக்குடா இவ்வளோ டிலே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல. ஆக்சுவலாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் மேக்கப்லாம் வந்து ஒரு கோர்ஸ் வந்து படிச்சுட்டு இருந்தார்ல, அதுவும் வந்து போயிட்டு இருக்கார் போல தெரியுது. அதன் மூலமாக அவருக்கு பியூட்டி சீக்ரெட், அதாவது வயதானவர் போல் தோற்றம் மதிப்புறாங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் அந்த ஸ்கின்னை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அந்த டெக்னிக் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் ஹேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வருது. ஹெல்த் க்ளோ சம்மந்தப்பட்ட விஷயமும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மீடியாவையும் வந்து அவர் சந்திக்கலை அப்படிங்கிறது. அதாவது he is in the process of makeup, ஒரு வேற மாதிரி ஒரு தோற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உருவாக்குவதற்கு அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஏதோ ஒரு படத்துக்கு தான் கமல் சார் வந்து பண்ண போறாரு அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. ஸோ பயங்கரமான சீக்ரெட்டு அமெரிக்காவில் அது வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு நியூஸ்லேயே வந்துச்சு. எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிருந்துச்சு. ஏஐலாம் முடிஞ்சிருச்சு. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஏதோ ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணுறது ரெடியாக தான் இருக்கும். அடுத்து ஹேராம் படத்தில் நடித்த அதுல் குல்கர்னி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரன் படத்தில் வந்து வில்லனா பண்ணியிருப்பார்ல ஒரு கேரக்டர். ஸோ அவர் தான் அந்த அதுல் குல்கர்னி. அவர் வந்து இந்த ஹேராம் படத்தில் நடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட அவர் சினிமாவுக்கு வந்த டைம் அது 25 வருஷம் ஹேராம் வந்து ரிலீஸ் ஆகி வரப்போகுது. ஸோ நானும் வந்து பார்த்தோன்னா கூடிய சீக்கிரம் நான் 25 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு சினிமா கற்றுக் கொடுத்ததே கமல் சார் தான் அந்த படம் மூலமாக. ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக கமல் சாருக்கு இருக்கேன். என்ன ஒரு கலைஞனாக செதுக்குனதும் அந்த படம் தான். அதுலேருந்து எனக்கு வந்து நான் எப்போ இருந்து சொன்னாலும் நான் ஹேராம்லேருந்து தான் அப்படின்ற மாதிரி தான் நான் வெளியே சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்து அழகு பார்த்த கமல் சாருக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து இந்தியன்3 ஷங்கர் சார் வந்து ஒரு சரியான முடிவு எடுத்துட்டாரு. மவனே எல்லாம் ஒரு பேச்சு வந்துச்சு, நான் சொன்னேன், யாருமே கேட்கல. ஓடிபி ஓடிபின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஓடிடி ஓடிடி ஓடிபி ஓடிபின்ட்டு. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது நெட்ஃப்ளிக்ஸில் வருதுன்ட்டாங்க. இந்தியன்3 வந்து இப்படி வந்துருச்சு, என்ன சகா அப்படி இப்படின்ட்டீங்க. எல்லாரும் போஸ்ட் வேறு போட்டீங்க அஃபிஷியலாக. சில பேர் நான் சொன்னேன் இல்லைங்க பேசாமல் இருக்கேன்ட்டு. இன்றைக்கி ஒரு பிரேக்கிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு ஆர்டிக்கலில் சங்கர் சாரே கொடுத்துட்டார். இந்தியன்3 தேட்டர் தான், நான் கேம் சேஞ்சர் முடிச்சுட்டு ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே சொல்லிட்டார். ஓகேங்களா, அவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். அடுத்து இந்தியன்2 அந்த படம் வந்து விமர்சனங்கள் எனக்கு தெரியும், நான் அதை திருத்திக்கிறேன். பட் நாங்கள் நல்லா தான் கொடுத்துருக்கோங்கிற நம்புகிறோம். அதாவது ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. ஒரு ஹஸ்பண்டு கூட ஒரு ஒய்ஃப் வந்து பிடிச்சி கொடுத்தாங்க, அது கூட பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு சர்ஜரி நடந்தது, அது கூட இந்தியன்2 அதே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ நிறைய feedbacks we are getting. But நிறைய விஷயங்கள் இந்தியன் 2வால் ஹேஷ்டேக்கில் வந்துச்சு அப்படிங்கிறது பாசிட்டிவ் நீங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன், நெகட்டிவ் நான் ஏற்றுக்கிறேன். கண்டிப்பாக இந்தியன்3 நான் வேறு மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. போதுமே, சங்கர் சாரோட ஆளுமை, அவருக்கு லைஃப்லேயே ஒரு மிஸ்டேக்கு, கண்டிப்பாக இந்தியன்3 வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஃபுல்லாக கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கலா மாஸ்டர் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எனக்கு தெரிஞ்சு கமல் சார் தான் உடம்பு ஃபுல்லாக மூளை, ஒரு நடிகர் ஒரு தொழில்நுட்ப கலைஞரை தாண்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு, அவர்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதுலாம் பெருமை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அமீர் ரீசெண்டாக அந்த கங்குவா படம் வந்து சரியாக போகல இல்லை, அதில் உடனே மக்களை வந்து குறை சொன்னாங்க. அவங்க ஜோதிகாவாக இருக்கட்டும் எல்லாருமே ட்வீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அமீர் சொன்னார் பெருந்தன்மையாக, கமல் சார் மாதிரி இருங்க, அவர் வந்து என்றைக்குமே மக்களை குறை சொல்ல மாட்டார், விமர்சனங்களை ஏற்றுவிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் வந்து நான் சரி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேட்டர்ன் இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் மக்களை எவிடெண்ட்டாக குறை சொல்லக்கூடாது, நல்ல படைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். பட் கமல் சார் பார்க்காத விமர்சனங்களா அவர் அதெல்லாம் தூக்கி போட்டு போகிறது இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். பட் சூர்யா அவரோட ஃபேமிலி ரொம்ப பர்சனலாக எடுத்து அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து கல்கி ப்ரீமியர் ஜப்பானில் ஆயிடுச்சு. ஸோ 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது படம். ப்ரீமியர் வந்து போட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டு செம்ம பெர்ஃபார்மன்ஸ். அதுவும் எல்லாரும் வந்து ஆஸ்ட்ரக் அப்படிம்பாங்கல்ல, படம் பார்த்து அப்படியே மிரண்டு விடாங்களாம். அதுவும் கமல் சார்லாம் பார்த்துட்டு ஒரு ரசனையே ரசனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வின் இருக்கார்ல, அவர் வந்து ரிட்டையர் ஆகிறாரு, கிரிக்கெட் வீரர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகன் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து கமல் சாருடைய படங்கள் நிறையா பார்ப்பார். அதுலேயும் வந்து இந்த மைக்கேல் மதன காமராஜர் அந்த படத்துலேருந்து பீம் பாய் பீம் பாய் அந்த டாக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் வந்து பேசி லாஸ்ட்டாக வந்து ரிட்டையர் ஆயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. So love towards Kamal sir தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.